பாபு, கோபு என்ற இரண்டு பேரும் நல்ல நண்பர்கள். ஒரு நாள் நமக்கு என்ன தேவை என்றான் பாபு. உடனே நல்ல வேலை என்றான் கோபு. இருவரும் ஒரு கோவிலுக்கு சென்று நமது தேவையை இறைவனிடம் கேட்கலாம் என்ற முடிவுக்கு வந்தார்கள். கோவில் வளாகத்துக்குள் வந்தார்கள். நிறைய கடைகள், விதவித பொருள்கள், வினோதமான மனிதர்கள் என எல்லாத்தையும் கண்டும் காணாதவராக பாபு நடக்க, கோபு ஒரு சின்ன தயக்கத்திற்கு ஆளானான். ஒரு வியாபாரி தனது கடையில் இருக்கும் பூமாலை தான் இறைவனுக்கு உகந்தது என்றும், இதை இறைவனுக்கு அணிவித்து வேண்டினால் உடனே வேண்டுதல் நிறைவேறும் என்று சொல்லியதே கோபுவின் தயக்கத்திற்கு காரணம். கோபு பாபுவிடம் சொன்னான், மாலை வாங்கலாம், நம் தேவை சீக்கிரம் நிறைவேறும் என்று. ஆனால் பாபு, நமது தேவையை மட்டும் இறைவனிடம் கேட்பதுதான் முறை, ஆதலால் மாலை வேண்டாம் என்றான். கோபுவின் ஆசை மாலையின் மீது விழ மாலை ஒன்றை வாங்கினான். இருவரும் சென்று இறைவனை தரிசித்து தேவையை தெரிவித்தார்கள். பாபுக்கு முதலில் வேலை கிடைத்து அதே கோவிலுக்கு நன்றி சொல்ல வந்தான். ஆனால் கோபுவுக்கோ அந்த கோவிலில் யார் யார் என்னென்ன பரிகாரம் சொன்னார்களோ அதை செய்வதே அவனின் விருப்பமாகவும் தேவையாகவும் மாறியிருந்தது. பாபு இறைவனுக்கு நன்றி சொல்லிவிட்டு வந்து கோபுவை பார்த்து, நீ செய்வது சரியான முறை அல்ல என்றும், நீ இந்த கோவிலுக்கும் இறைவனுக்கும் அடிமையாகி கொண்டிருக்கிறாய் என்றும், அதனை எத்தனை தடவை சொன்னாலும் நீ கேட்க மறுக்கிறாய் என்றான். கோபுவோ பாபு சொல்வதை காதில் கேட்கும் நிலையில் இல்லை. ஆம், நம்மில் நிறைய பேர் கோபுவை போலதான் இருக்கிறோம். நன்றி உணர்வு என்ற பெயரில் நன்றி கடனை தூக்கி தலையில் சுமந்து கொண்டே இருப்பதால் யாருக்கு என்ன பயன்? சிந்தியுங்கள்.